வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசின் எதேச்சதிகாரம், கொதித்தெழும் சஜித் அணி. சம்பள விவகாரம், போராட்டத்தில் குதிக்கவுள்ள ஆசிரியர்கள். அமெரிக்கா தண்டிக்கப்படும், ஈரான் தலைவரின் அடுத்த வார்த்தை உற்று கவனிக்கும் உலக நாடுகள். உச்சகட்ட பதற்றத்தில் மத்திய கிழக்கு, மீண்டும் வரிசை யுகமா, அச்சத்தில் மக்கள். ராஜபக்ச குடும்பத்திற்கு தொடரும் அதிர்ச்சி, சிறை செல்ல தயாராகும் மஹிந்தவின் மனைவி. கடற்பிராந்தியங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மூதூர் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி வசம். யாழில் நீண்டகாலமாக போதைப்பொருள் விற்பனை செய்த நபர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதேச்சிகார வழியில் பயணிப்பதற்கு முற்படுவதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜ Karuna சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு எதிராக சேறு பூசும் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது கூட ஒரு வகையிலான அரசியல் அழுத்தம்தான். இதற்கு நாம் அஞ்ச மாட்டோம். அரசாங்கம் தவறிழைத்தால் அதனை முதுகெலும்புடன் சுட்டிக்காட்டுவோம். இந்த அரசாங்கம் எதேச்சதிகார வழியில் பயணிப்பதற்கு முற்படுகின்றது. இதனை தடுப்பதற்கு முற்படும் அனைத்து தரப்பினரும் ஒடுக்கப்படுகின்றனர். இதனை நாட்டு மக்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள் என்று தெரிவித்துள்ளார். தேசிய பாடசாலைகளில் ஆசிரியர்களின் ஜூன் மாத சம்பளம் இன்று நண்பகல் 12 மணிக்கு முன்னர் கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் அகில இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் சம்பளம் கடந்த மாதமும் தாமதமானது. இதற்கான காரணம் ஆராயப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். 20ஆம் திகதி சம்பளம் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு வழங்கவில்லை. ஆசிரியர்களின் சம்பளம் வலய கல்வி காரியாலயங்கள் மூலம் வழங்கப்படுகின்றது. தேவையான அறிவுறுத்தல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. எல்லோரும் தங்கள் சம்பளத்திற்காக காத்திருக்கின்றார்கள். இது ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்காவின் தலையீட்டால் போர் அடுத்த கட்டத்திற்கு சென்றுவிட்டது. இதனால் எமது அடுத்த தாக்குதல் மிக கடுமையாக இருக்கும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் ஈரானிடையே கடந்த ஒரு வாரமாக மோதல் நிலவி வந்த நிலையில் நேற்றைய தினம் திடீரென அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டது. ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா மேற்கொண்ட இந்த திடீர் தாக்குதல் அந்த பிராந்தியத்தில் நிலவிய பதற்றத்தை பல மடங்கு அதிகரித்தது. அமெரிக்காவின் தாக்குதல் ஈரானில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் உயர்மட்ட தலைவர் கமேனி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதற்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இஸ்ரேலின் வெறுப்பு போக்கு காரணமாகவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதற்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று கமேனி தெரிவித்துள்ளதுடன் அமெரிக்காவின் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு ஈரான் தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல்கள் நடத்திய பிறகு உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய வழித்தடமான ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஈரானுக்கு வடக்கேயும் ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் தெற்கேயும் ஹோர்முஸ் நீரிணை அமைந்துள்ளது. Saudi Arabia, Iran, Iraq, Kuwait மற்றும் ஐக்கிய அரபு நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதிக்கு முதன்மை பாதையாக இது விளங்குகின்றது. ஈரானின் தடையால் பல நாடுகளில் கப்பல்கள் அந்த பாதையினூடாக பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் எரிபொருள் மற்றும் எரிவாயுவிற்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் நிலையில் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி பொருட்களை பெற்று உள்ளூர் ஆய்வகங்களில் சோதிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விநியோகத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கிட்டத்தட்ட 60% கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். போரின் தாக்கம் உள்ளூர் சந்தையில் உடனடி தாக்கம் எதுவும் ஏற்படாது என்றும் தற்போதைய உலகளாவிய சீர்குலைவின் விளைவு இந்த ஆண்டு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்திற்குள் உணரப்படும் என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச சிறிலிய சவிய என்ற பெயரில் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். சிறிலிய சவிய அமைப்புக்கு சொந்தமான வங்கி கணக்குகளின் ஆணை கடிதம் ரகசியமான முறையில் வங்கியிலிருந்து திருடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஷிரந்தி ராஜபக்ச சிறிலிய சவிய என்ற பெயரில் ஒரு போலி கணக்கு பராமரிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கணக்கின் ஆணை கடிதம் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கணக்கின் இருப்பு தற்போது 43 மில்லியன் ரூபாயாக உள்ளது. சிறிலிய அமைப்பிற்கு சொந்தமான வங்கி கணக்கின் தலைவர் ஷிரந்தி ராஜபக்சவாகும். கணக்கின் செயலாளராக கல்யாணி திசாநாயக்க மற்றும் பொருளாதார நிரோஷா ஜீபவனி என்பவர்கள் உள்ளனர். 88 சந்தர்ப்பங்களில் 8 கோடி 29 லட்சம் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக 129 சந்தர்ப்பங்களில் 3 கோடியே 90 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக மீளப்பெறப்பட்டுள்ளது. இந்த வங்கியில் சிறிலிய என்ற பெயரில் 100 லட்சம் ரூபாய் நிலையான வைப்பு தொகையும் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி குற்றப்பிரிவு இந்த கணக்கில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மல்வானை பிரதேசத்தில் ஒரு வீட்டை வாங்குவதற்காக பசில் ராஜபக்ச 208 மில்லியன் ரூபாய் பெற்றுள்ளார் என்று பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இன்றைய வானிலை அறிக்கையின்படி சிலாபத்திலிருந்து மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறையிலிருந்து பொத்துவிலூடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே கடற்றொழிலாளர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று பிற்பகலில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலை மூதூர் பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உதவி தவிசாளர் தெரிவு இன்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரும் தலைமை தாங்கும் அதிகாரியுமான அஸ்மி ஆதம்லெப்பை தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மூதூர் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவுக்காக நடாத்தப்பட்ட பகிரங்க வாக்களிப்பில் தவிசாளர் வேட்பாளராக போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் செல்வரத்னம் பிரகலாதன் வெற்றி பெற்றுள்ளார். தவிசாளர் தெரிவின் போது இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் செல்வரத்னம் பிரகலாதன் மற்றும் தேசிய மக்கள் கட்சி உறுப்பினர் RM Riban ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டன. இதன் காரணமாக தவிசாளரை வாக்களிப்பின் மூலம் தெரிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் மொத்தம் 22 வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டது. இதில் 9 வாக்குகள் தவிசாளர் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்றும் தவிசாளர் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்கு ஆதரவாக 13 வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. இதன்போது சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் தவிசாளர் தெரிவுக்கு பகிரங்க வாக்கெடுப்பை கோரி சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். இவருக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் வாக்களித்தனர். பகிரங்க வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி தவிசாளர் வேட்பாளர் RM Riban 9 வாக்குகளை பெற்றுக் கொண்டார். இவருக்கு ஆதரவாக தேசிய மக்கள் சக்தி, நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய கட்சி உறுப்பினர்கள் வாக்களித்தனர். உதவி தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் பீரி முகமது பைஷர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் கற்குளம் பகுதியில் நேற்றைய தினம் 1 கிலோ கஞ்சா கலந்த மாவாவுடன் 26 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நீண்ட காலமாக கஞ்சா கலந்த மாவா விற்பனை செய்து வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் போலீஸ் காவலரணில் கடமையில் இருந்த போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.